மத்திய பிரதேசத்தில் இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அங்கிருந்து யாரும் இருக்கிற செக்ரட்டரிக்கோ இல்ல சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கோ போன் பண்ணல நேரடியா சொல்லல ஒரு இமெயில் ஒன்னாம் தேதி மூன்று மணிக்கு அங்கிருந்து ஒரு கடிதம் வரப்படுகிறது என்ன கடிதம்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா மாவட்டத்தில் ஒரு குழந்தை ஒன்று இந்த மருந்து கோல்ட்ரிப் மருந்து சாப்பிட்டு இறந்துருச்சு அதுல வந்து இந்த பேராசிட்டமால் பீனைல் பிரைன் ஐக்ளோரை குளோரி பெனிமரேன் மெலேட் சிரப் மாதிரியான இந்த சிறப்புகள் குறித்து அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது உடனடியா அறிக்கை வந்தது மூன்றரை மணிக்கு நம்முடைய மக்கள் நல்வாழ்வு துறையின் இந்த ட்ரக் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா நாலு மணிக்கே சரியா ஒரு அரை மணி நேரத்துல துணை மருந்து கட்டுப்பாடு இயக்குனர் உத்தரவுல முதுநிலை மருந்து ஆய்வாளர் சீனியர் டிரக் இன்ஸ்பெக்டர் தலைமையில் அந்த ஸ்டீசன் பார்மசூட்டிகல் நிறுவனத்தை ஆய்வு பண்றாங்க ஆய்வு பண்ணி என்ன பண்றாங்கன்னா ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே தமிழ்நாடு முழுவதிலும் இங்கிருந்து கடிதம் வந்த உடனே சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை ஆய்வு போறாரு போறப்பவே உடனடியா தமிழ்நாடு முழுவதும் இது அரசாங்கம் இந்த மருந்து வாங்குறதில்ல அந்த நிறுவனத்திடமிருந்து டிஎன்எம்எஸ் என்று சொல்லப்படுகிற அரசு நிர்வாகம் இந்த மருந்துகளை கொள்முதல் செய்வதில்லை தனியார் யாரும் வாங்கி மருந்து கடையில இந்த மருந்து கூடாதுங்கிற நோக்கத்துல உடனடியா தகவல் வந்த அன்னிக்கே தமிழ்நாடு முழுவதும் இந்த சந்தேகத்திற்குரிய அந்த கோல் ட்ரிப் சிறப் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அதை விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மாநில அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசு உடனடியாக சேல்ஸை பேன் பண்றாங்க

நச்சு வேதிப்பொருள் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் இருப்பது கண்டறியப்படுகிறது கண்டறியப்பட்ட உடனே இது வேதிப்பொருள் இதனால உயிருக்கு ஆபத்து என்பது கண்டறியப்பட்ட உடனே மேற்கூறிய நிறுவனத்திடம் இருந்து ஒடிசாவுக்கும் புதுச்சேரிக்கும் இந்த மருந்துகளை அனுப்பி இருக்கிறது தெரிய வருது இந்த புதுச்சேரி ஒடிசா இந்த மருந்தை உட்கொள்ள தொடங்கி இருந்தாங்கன்னா அங்கேயே இந்த குழந்தைங்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிற அந்த கவலையில இதெல்லாம் யார் பண்ணணும் ஒன்றிய அரசாங்கத்தின் மருந்து கட்டுப்பாட்டு துறை பண்ணணும் ஆனாலும் நம்முடைய மாநில அரசின் மருந்து கட்டுப்பாட்டு துறை உடனடியாக ஒடிசா புதுச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் மருந்து தகவல் அவங்களுக்கு உடனடியாக சொல்லி இது வந்து நீங்க பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி தகவல் அனுப்புறோம் இந்த சர்ச்சைக்குரிய மருந்தை பற்றிய விவரங்கள் எல்லா மருந்து ஆய்வாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு கோல்ட்ரிப் சிறப்பு முடக்கம் செய்யப்பட்டது